அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் மகம் பூரம் உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலாபலன்கள் 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் இப்படித்தான் இருக்கும். இந்தந்த கிரக நிலவரங்கள் மூலமாக இதுதான் அப்படிங்கிறத துல்லியமாக இந்த பதிவில் பார்க்குறோம். சிம்மராசி அப்படின்னாலே பொதுவாக ஒரு சிறப்பு வாய்ந்தவர்கள். சிம்ம லக்னம் சிம்மராசினா ஒரு தலைமை பொறுப்பு, நிர்வாகத் திறமை, டீம் லீடிங், 10 பேர் இருந்தால் நம்ம தனியாக தெரிகிறது. அந்த மாதிரியெல்லாம் பலவிதமான ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உத்தியோகங்கள், அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள், இந்த மாதிரியெல்லாம் ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசிக்கு இயற்கையாகவே முன்கோபங்கள் அதிகமாக வரும். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். என்னது ஷார்ட் டெம்பர், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு இதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அதெல்லாம் சிம்ம லக்னம் சிம்மராசி இருந்து இதெல்லாம் வரும். அப்படி இருக்கிற உங்களுக்கு இந்த மாதத்தில் இவ்வளோ நாளாக பாவம் நீங்களும் ரொம்ப தான் சிரமப்படுறீங்க. ஏன்னா அஷ்டம சனி, லக்னத்திலே கேது, ராசியிலே கேது, குரு ஒன்று தான் நல்லா இருக்கார், ராகு 7ல், இங்கே அங்கே ஓடுறது, அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயம், வாகன பழுது கண்டிப்பாக வந்தே தீரும். இந்த 12ல் சனி இருந்தால், 8ல் சனி இருந்தால், ஜென்மச்சனி இருந்தால் எப்படியும் வாரத்தில் ஏதோ ஒரு வண்டிக்கு செலவு பண்ணியே ஆகணும். அது நம்ம சொல்லிக்கூடிய நேத்தானே பண்ணோம், முந்தா நேத்தானே பண்ணோம் தான் நினைப்பாங்க. சனியினுடைய வேலையை அதான். அஷ்டம சனினா கண்டிப்பாக வந்தே தீரும். நல்ல வேலை நம்ம இதிலேருந்து என்ன பண்ணிக்கணும்னா வாகன செலவோடு போயிடுச்சே நினச்சிக்கணும், இல்லாட்டி நமக்கு பிரச்சனையாகும். அப்போது அந்த அஷ்டம சனி அப்படிங்கும் பொழுது பலவிதமான துன்பங்களைத்தான் கொடுக்கும். மனோரீதியான வியாகுலங்கள், மனக்கவலைகள், சொல்ல முடியாத கஷ்டங்கள், சொல்லக்கூடியவர்கள்ட்ட கூட சொல்ல முடியாத கஷ்டம். சொன்னால் திட்டுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, நமக்குள்ளேயே போட்டுக்கிறது, புழுங்கிக்கிறது, யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியாது. ஏன்னா இன்னும் 2.5 வருஷம் 3 வருஷமாக அப்படி தான் இருக்குது. கேது வேறு ராசியிலேயே, தேவையில்லாத யாரையே காப்பாற்ற போய் நாம் மாட்டின்ட்டு அதனால் பல அதனுடைய பிரச்சனை எங்கேயோ கொண்டு போய் விடும். இதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது தான் முன்னாடியே நான் தெளிவாக சொல்கிறேன். ராசியில் கேது இருந்தால் சனி கூட போனால் போட்டுன்னு விடுவார், சூரியனுக்கு பயப்படுவார். கேது நோ, கண்டிப்பாக வச்சு செய்வார். பணம் காசு பொருள் போனால் சம்பாரிச்சுக்கலாம், எப்படி ஒன்று பண்ணலாம். ஆனால் தேவையில்லாத பாவம், பழிச்சொல், கேர், அவமானம், அசிங்கம், கேவலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மாதிரிலாம் உண்டாகும். என்னடா பண்ணுறது இப்படிங்கிறத யோசிச்சுன்னு இருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாத கிரக நிலவரம் என்ன தான் பண்ணுது, இந்த மாதத்துலனாச்சும் ஓரளவு நன்னா இருப்போமா அப்படிங்கிற ஒரு ஆசையோடு தான் இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மாத கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா ராசியில் கேது, 2ஆம் இடத்துல செவ்வாய், 3 4 5 6 ஒன்றுமில்லை, 7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல சனி, 9 10 ஒன்றுமில்லை, 11ஆம் இடத்துல புதன் குரு சுக்கிரன் லாபஸ்தானத்தில், 12ஆம் இடத்துல சூரியன். இதெல்லாம் கிரக நிலவரம். சரி, இவங்க இங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன நன்மை தீமைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம்.
அப்போது லக்னத்திலே கேது, நம்மளால் சொன்ன மாதிரி ஏது இருந்தாலும் கேது கிரகம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஞானம், அறிவு, கல்வி, இப்போ படித்தா படிக்கலாம், படிப்பு ஒன்று தான் இப்போ சூப்பராக வரும். கேது லக்னத்தில் இருக்கிறதுனால ஞானம் அதீதமாக உண்டாகும். ஒரு தடவை படித்தா 100 தடவை படிச்சதுக்கு சமானம். அந்த மாதிரி அமைப்பு உண்டாகாது. ஆனால் குருவும் 11 லாபஸ்தானத்தில் கல்வி பயிலக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். குருவும் நல்லா இருக்கார், கேதுவும் நல்லா இருக்கார். லக்னத்திலே கேது இருக்கிறதுனால ஞானத்திற்கு பஞ்சம் இருக்காது, அறிவுக்கு பஞ்சம் இருக்காது, நல்லா படிக்கலாம். அதே சமயம் கேது இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர், பாவம், பழிச்சொல், அசிங்கம், அவமானம், கேவலங்கள் வந்து விலகும். நீதிமன்ற பிரச்சனைகள் கூட வரலாம், எச்சரிக்கையாக இருந்துக்கணும். குடும்பஸ்தர்களாக இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள் இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும். இரண்டாம் இடத்துல செவ்வாய், அது மிகச்சிறப்பு. புதுசாக வீடு மாறலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம், அதில் புது வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, காவல்துறை, இராணுவம், போக்குவரத்து, கப்பல், விமானம், ரயில்வே இந்த மாதிரியெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான வருவாய், அதிகப்படியான பணி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் கிடைக்கும். உணவு ரீதியான தொழில் பண்ணுறவங்களுக்கு, அதில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை அதிகரிக்குது. 3, 4, 5, 6 ஒன்றுமில்லை, 7 ராகு திருமணஸ்தானத்தில் கலத்திர தோஷம்னு பேர். லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க அல்லது கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்கண்டினியூ, பிரேக்கப், விவாகரத்து, தேவையில்லாத சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வரலாம். 7ல் ராகு ஜென்ம கேதுங்கிறது அதை கொடுக்கும். ஏன்னா புதுசாக காதலிக்கிறதுக்கு ஒரு நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அமைப்பும் கொடுப்பார். 8ஆம் இடத்துல தான் சனி. முதல்ல சொன்னேன், சனி வந்து அஷ்டமச்சனி, அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். அங்கே போய் சனி மறைஞ்சிருவார் 8ல். அப்போ ஆயுளுக்கு சமமான கண்டங்கள் அப்படிங்கிறது வரும். வாகனம் பழுது, வாகன போக்குவரத்தில் கவனம் தேவை. வாகனம் மட்டும் சொல்ல முடியாது, நிறைய பேர் அதை சொல்லுவாங்க. ஏன் வாகனத்தை சொல்கிறாங்கன்னா, சனி இரும்புக்கு அதிபதி. சனியினுடைய உலோகம் இரும்பு. இரும்பில் வந்து வாகனம் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோமா? ஒரு சின்ன கத்தி எடுத்து காய் நறுக்குனாலும் இரும்பு தான், அதுலேயும் பிரச்சனை வரலாம். அப்போ தொழிற்சாலைகள், ஃபேக்ட்ரி, ஃபவுன், இரும்பு சம்மந்தமாக என்னென்ன தொழில் பண்ணுறோமோ அதில் பணியாற்றக்கூடியவர்கள், அது மட்டும் இல்லாமல் அந்தந்த உபகரணங்களை உபயோகிக்கக்கூடியவர் அனைவருமே ஜாகிரதையாக தான் இருக்கணும். சனியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஊனபாதம், சனைச்சரன் சொல்லுவாங்க, ஒரு கால் ஊனம் அவருக்கு. அதனால் இந்த மாதிரி ஜென்மச்சனி, 12ல் சனி, அஷ்டமச்சனி இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது ஏதாவது காலில் அடிபட வச்சிருவார். கொஞ்ச நாள்னாச்சும் கால் நொண்டி நடக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவார். அது எப்படி யாராக இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் வரலாம் அது. அதனால் கொஞ்சம் வருமுன் காத்துக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஓ, இதை பண்ணினால் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு அந்த விஷயத்தை பண்ணாமே இருந்துடணும். வேகமாக ஓடக்கூடாது, வேகமாக நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதில் எச்சரிக்கையாக இருக்கணுமோ அதில் இருந்துக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். பொதுவாக பார்த்தோம்னா 9, 10 ஒன்றுமில்லை, 11 புதன் குரு சுக்கிரன் போகிறோம். இது மூணுமே போகிறோம் உங்களுக்கு டாப்பில் இருக்குது. புதன் கல்விக்கு அதிபதி, உத்தியோகத்துக்கு அதிபதி, குரு ஞானம் அறிவு கல்வி வீடு மனை வாகனம் வசதி, சுக்கிரன் பொருளாதாரத்துக்கு, மூணு ஒரே இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு கெடுதலாக இருந்தாலும் இது மூணும் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. நல்ல கல்வி, ஞானம், அறிவு, உத்தியோகத்தில் உயர்வு, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். அதே மாதிரி தனியார் துறை, வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரண தொழில், வங்கி நிதி நிறுவனங்கள் இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பு. வருமானம், கல்வி, உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. 12ஆம் இடத்துல சூரியன், தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிக்கும், தகப்பனாருக்கு மருத்துவ செலவு, விரயச் செலவு இதெல்லாம் ஏற்படும். அரசாங்க பகை அப்படிங்கிறதும் ஏற்படும். பொதுவாக சிம்மராசி அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாத பலாபலன்கள் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் 100% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் 90% நன்மைகள். இந்த சிம்மராசி நேயர்கள் ஆடி மாதத்தில் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாதம் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 8:36 முதல் ஆடி மாதம் 29ஆம் நாள் வியாழக்கிழமை பகல் 11:31 வரை சந்திராஷ்டமம். அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்ளணும். அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகரல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது ஆடி மாத பலாபலன்கள். அதாவது 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 12 ராசிகளுக்கும் இப்படியெல்லாம் தான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் பல நூல்கள்லேருந்து இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு 18 சித்தர்கள், அதில் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் ஒருவர் முறையாக இந்த கிரக அமைப்புங்கிற நூல், கிரக நிர்மாண பத்திரிக்கான்னு பேர் இருக்குது, அந்த நூலிலிருந்து எடுக்கிறது தான். இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இன்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத அந்த சித்தர்கள் சொன்ன வழியிலிருந்து எடுத்து உங்களுக்கு பலன்களாக வழங்கியுள்ளோம். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போக அவரவர்கள் சொந்த ஜாதகமும் ஒரு முறை பார்க்க வேண்டும். ஏன்னா இது பொதுவான பலன்களோடு முடிஞ்சிருது. இந்த பயிற்சிகள் இங்கே இருந்தால் இந்த பலன்கள் சொந்த ஜாதகத்தில் 12 கட்டத்தில் என்னென்ன கிரகம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதில் எங்கே இருக்கோ அதுதான் நம்ம தலைவிதி, நமக்கு என்ன உண்டோ அது செய்யும். பொதுவான 11 பலன்கள்ங்கிறது காம்பவுண்டு மாதிரி.
சொந்த ஜாதகங்கிறது தான் வீடு மாதிரி, ஓன் ஹவுஸ். இப்போ அதில் வந்து ஏதாவது குற்றம், குறைகள், தோஷங்கள் அப்படின்னு ஒன்று இருந்தாலே, ஒரு ஜாதகத்தில் ஒரு தோஷம் அப்படின்னு இருந்தாலே எல்லா கிரகமும் படுத்துடும், எதுவும் வேலை செய்யாது. அப்போது என்ன தோஷம் இருக்குது, எதனால் நம்ம நல்ல நேரம் வந்தும் சனி பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், குரு பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ராகுகேது பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது நமக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, கேட்பாங்க. உனக்கு நல்லா இருக்கா, உன் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் ஏதாவது சின்ன ஓட்டை இருந்ததுனால் இதெல்லாம் நல்லா இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை ஒரு முறை வாழ்க்கையில் பார்க்கணும். பார்த்து தெரிஞ்சுண்டு அதில் என்ன பரிகாரமோ அதை முறையாக பண்ணிட்டோமே ஆனால் வாழ்வு பூரா, வாழ்க்கை பூரா நமக்கு நல்லா இருக்கும். யாருக்கு மோசமாக இருந்தாலும் நம்ம இந்த தோஷத்தை கழிச்சிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தைரியமாக நடமாடலாம். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது அடியனுடைய தொலைபேசி எண்ணான 9865098370, 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து எல்லா பலாபலங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு நவக்கிரகங்களுடைய ஆசீர்வாதங்கள் தங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.